ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெய்யிற மழைக்கு ஏதாவது சூடாக சாப்பிட்லான்னு நினச்சி பூரியும் இந்த உருளைக்கிழங்கு மசாலும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இதை எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வடக்கல்ல கொஞ்சம் கடுகு போட்டு இந்த எடுத்து வச்சுருக்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் ரெண்டு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா கூட எடுத்திருக்கேன் நான். பச்சை மிளகா ரெண்டு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நாலு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். அடுத்து பட்டை, கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் போட்டு இஞ்சி ஒரு துண்டு நறுக்கி பொடியை வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு போட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி அது கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கணும். அது நான் பார்த்தா நல்லா கொஞ்சம் இந்த அளவுக்கு வணங்கியிருக்கணும். இது வணங்கின கடைசியில் ப வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு வணக்கிக்கங்க. வெங்காயம் வணக்கிட்டு இருக்கிறக்குள்ளே வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு எடுத்து தோலை உரித்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த வெங்காயம் மிளகாய் கூட நான் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தக்காளி வேணும்னா போடலாம், வேண்டாட்டி கூட விட்டுறலாம். அடுத்து ஒரு தக்காளி போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு உரித்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு எடுத்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு உருளைக்கிழங்கு நல்லா வணங்கினோன்னு ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு இதில் வந்து நம்ம எந்த மசாலும் கலக்கலை. பார்த்திங்கன்னா எண்ணெயில் ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்லேயே போட்டோம்ல அந்த பட்டை, சோம்பு, அப்புறம் இஞ்சி பூண்டு, இதுவே நல்லா மணமாக இருக்கும் இந்த மசாலுக்கு. அது போக எந்த ஒரு நம்ம பொடியும் சேர்த்த வேண்டியதில்லை. மசால் இந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த பூரிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசால் ரொம்பவுமே நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாவுக்கு நான் கால் கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு பிஞ்சு சோடா உப்பும் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். நல்லா தண்ணி வந்து கொஞ்சம் அளவாக ஊற்றி கெட்டியாக பூரிக்கு பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா கொஞ்சம் லூஸாக இருந்தால் பூரி வந்து நிறையா எண்ணெய் இழுக்கு. அதனால் ஒரு எண்ணெய் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டு நல்லா கெட்டியாக பிணைஞ்சு ஒரு சின்ன சின்ன பூரியாக தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை ரவை போட்டோம்ல, அது வந்து மாவு எண்ணெய் வந்து கருக்காமல் பார்த்துக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த இந்த மாதிரி கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்குது பூரி சாப்பிட்றதுக்கு. நல்லா போட்டு எடுத்து வச்சுட்டு அந்த பூரி போடையிலேயே நம்ம எடுத்து அந்த கரண்டியில் எடுத்து மேலே அப்படி வச்சிட்டோன்னா எண்ணெய் பூரா அந்த வேகிற எண்ணெயிலேயே பூரா எண்ணெயும் கீழே வடிஞ்சிரும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், பூரியில் அதிகமாக எண்ணெய் பிடிக்காது. அதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு இந்த ஒவ்வொரு பூரியும் நீங்கள் இந்த மாதிரியே பண்ணி பாருங்கள். அந்த ரவை போடுற ரவை வந்து மாவை வந்து உள்ளே இருக்கிற அப்படி பண்ணாது. அதனால தான் நம்ம வெள்ளை ரவை சேர்த்துறோம். அப்போது அந்த எண்ணெயில் இருக்கிற எண்ணெய் வந்து கருப்பாகவே ஆகாது நம்மளுக்கு. அதுலேயுமே நம்ம ஒவ்வொன்றும் சுட்டு முடிச்சோன்னா நம்ம வந்து அந்த சிம்மில் வச்சுட்டு சுட்டோன்னா இனியும் எண்ணெயை நல்லா நம்ம சேஃபாக நம்ம கருக்காமல் பார்த்து நம்ம பொரிச்சு எடுத்துகிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு இந்த மசால் வச்சு சாப்பிட்டு பாருங்கள் பூரி எப்படி இருக்குன்னு.
The top of the bat, the left-handed throw. It's been a first-class exhibition. Make nothing of the Australians. Beautifully, I thought Brendan was superb early on. They fielded well and caught out the middle. Now they're smashing the Indians, scoring seven runs and over. Well bowled, dot ball. Yeah, I think the Australia, uh, the Australian.